ஆமா, இந்த திருமண கோஷ்டி கூட தான் ஒரு மணி நேரம் டிராவல் பண்ண போறோம். கல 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 கலன்னு ஒரு மணி நேரம் நம்ம Chella Kutties நிகழ்ச்சியை சிரித்து ரசிச்சு பார்க்க தயாராகிடுங்க. நிகழ்ச்சியை தர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். வாங்க. ஆனா இது என்ன கெட்டப்பு பிரணவு?
ஆ, மாப்பிள்ளை கெட்டப்பு.
ஹலோ, நாங்க மாப்பிள்ளைங்க. பார்த்தா தெரியலையா? பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் போட்டிருக்கோம், மைனர் செயின் போட்டிருக்கோம். ரைட்டு, நீங்க பொண்ணாமா? உங்க பேர் என்னம்மா?
தனிஷ்கா. பி தனிஷ்கா.
வணக்கம் மாமியார். உங்க பேர் என்ன மாமியார்?
டி தாகினி.
ஓ, உங்க பொண்ணு தானே இவங்க? உங்க பையன் தான் அவரு?
இல்ல, அவங்க தான்.
அவன் உங்க பையன், இது உங்க பொண்ணு. இப்பதான் பார்க்கலாம்.
அவன் எனக்கு ஒரு பையன்.
அவனும் உங்க பையன் தானா? ஓ, நீங்க ரெண்டு பேரும் பையனுடைய அம்மா அப்பாவா?
ஆ.
உங்க அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்களா?
தோ.
எங்கம்மா?
அதான் அதான் லிப்ஸ்டிக் போட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்களே அவங்க.
இந்த கூட்டத்திலே அரை கிலோ லிப்ஸ்டிக் போட்டிருக்க ஒரே ஆள் எங்க மம்மி தாயா. மாமு, உங்க பேர் என்ன மாமு?
தர்மிக் சர்மன்.
சர்மத்தா?
ஆ.
மண்டையில பாதி முடிய காணோம்.
அது சொட்டை.
வயசாயிட்டனாலே விழும்லாயா.
இவர் என்ன தொலை பண்ணுகிறார்.
இவன் தான் கல்யாணம் பண்ணி வச்சானா? சரி தரகர், ஆமா, நம்ம ஜாதகத்தை கணிச்சு ஒரு பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லுங்களே. பின்னாடியா? சும்மா விளையாட்டுக்கு தாங்க கேட்டேன், பின்னாடி குத்தி வச்சிருக்கான்.
உங்களுக்கு இந்த இந்த பொண்ணா?
இந்த பொண்ணா? இதுதான் நமக்கு பார்த்து வச்சிருக்கிற பொண்ணா?
அதை காட்டுங்களேன்.
என்னம்மா
இந்த மூஞ்சும் இந்த மூஞ்சும் ஒரே தான். அதனால தான் இவன் குத்துக்கிறான்.
ஏண்டா அந்த மாப்பிள்ளைக்கு மட்டும் இவ்வளவு அழகா ஒரு பொண்ணை பார்த்துட்டு,
அந்த பொண்ணு அதை கூட அதை கூட அந்த பொண்ணு வேண்டாம், இந்த பொண்ணு. ஆமா, இந்த பொண்ணு தான் பெஸ்டா இருக்கும்.
ஏ இது ஓரளவுக்கு நமக்கு ஜோடி பொருத்தம் கரெக்டா இருக்கும் நினைக்கிறேன். பிரமாதமா இருக்கும்யா.
இது வந்து என்னோட ஆளு.
இது உன்னோட ஆளு, இதுதான் அவங்களோட ஆளாம். இதை வச்சுக்கிட்டு தான் நீ அதை காமிச்சியா? ஏய், மாப்பிள்ளை போட்டாலும் வச்சிருக்கியா?
இது வந்து நீங்க தான்.
ஏன் யாரா நம்மள மாதிரியா இருக்கிறான் அந்த பையன்?
நீங்க பார்க்க கோண மாதிரி தான் இருக்கீங்க.
குரங்கு மாதிரியா? எப்படி மாமியாருக்கும்
கொஞ்சம் கொஞ்சம் உச்சா வந்து கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
போடா, நல்ல வேளை சொன்னடா. அப்படியே வண்டி ரிவர்ஸ் கியர் போட்டு நேர மாப்பிள்ளை வரோம்.
அண்ணாச்சி, உங்களுக்கு பொண்ணு நல்லா வார்த்தை வச்சிருக்கா. தான் கிரே கலர் சத்தம் தான்.
கிரே கலரா எங்கடா இருக்கு?
தோ.
என்னடா ரொம்ப அழகு கம்மியா இருக்குடா, நம்ம பர்சனாலிட்டி வேறலடா. அது யாரு உங்க சொந்தக்கார பிள்ளையா?
ஆமா,
அப்படியா? அவங்க அம்மா யாரு?
கிரே சத்தா.
உங்க அம்மாவா அது? ஏண்டா டேய், இந்தியாவிலே அம்மாவை பொண்ணு பார்த்து இன்னொரு ஆளுக்கு சொல்றது இவன் ஒருத்தன் ஐயா. இப்ப கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஆமா, இனிமே கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பா இருப்பீங்களா?
ம்
பொறுப்புன்னா என்னன்னு தெரியுமா?
ம் ஜூஸ் எடுத்து குடிக்கிறது.
ஆ, பொறுப்புன்னா ஜூஸ் எடுத்து குடிக்கிறதுயா.
அண்ணாசி போய் டீ எடுத்து வாங்க அண்ணாசி, நான் குடிக்காம இருக்கேன்.
டீ எடுத்துட்டு வரணுமா? உங்க சேட்டை பூரா உங்க மாமனார் மாமியார்ட்ட காட்டுறதோட வச்சுக்கிடுங்க, சரியா? ஓகே. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி சொல்றாங்களாம்மா. ஒரு ஹஸ்பண்டோட வேலை என்னன்னம்மா?
ஆஃபீஸ் வேலை பார்க்கறது.
வேலையை பார்த்து சம்பளத்தை வாங்கி குடும்பத்தை காப்பாத்துறதான் ஒரு ஹஸ்பண்டோட வேலை. கைத்தட்டுங்க ஒரு வாட்டி. அரேஞ்ச் மேரேஜ் நல்லதாப்பா, லவ் மேரேஜ் நல்லதாப்பான்னு கேளு உங்க அப்பாட்ட.
Love marriage.
ஏன்னா இவனே சொல்லிட்டான். எதை வச்சுடா தம்பி சொல்றீங்க?
தா அப்பா அவசியம்னா.
ஏ, எங்க அப்பாவே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாரு, அதை வச்சு சொல்றோம்யா. இப்ப இப்ப தம்பி உங்களுக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இன்னும் எத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம்?
ம் பத்து கல்யாணம்.
ஒரு ஆள் எத்தனை கல்யாணம் பண்ணலாம் தம்பி?
நாலு கல்யாணம்.
நாலு கல்யாணம் பண்ணலாம்யா. எத்தனை வாட்டி டிஃபன் சாப்பிடலான்னு கேட்கல, கல்யாணம் எத்தனை வாட்டி பண்ணலான்னு தான் கேட்டேன். ஒரு ஒய்ஃபோட வேலை என்னம்மா? ஒரு ஹஸ்பண்ட் ஆ ஒரு ஒய்ஃபோட வேலை என்ன தெரியுமா?
சமைக்கணும்.
சமைக்கணுங்க. இப்போ நீங்க கல்யாண பொண்ணு தானம்மா?
ஆமாம்
கல்யாண பொண்ணு எப்படி இருப்பாங்க கல்யாணத்து அன்னைக்கு? ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல.
ஆமாம்,
நீ எனக்கு கொஞ்சம் வெக்கப்பட்டு காட்டுறியா? ஏன் வெக்கம் வருது?
சந்தோஷமா இருப்பாங்க கல்யாணம் பண்றது.
கல்யாணத்துல அன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும்போது கொஞ்சம் வெக்கம் வரத்தனையே செய்யும். ஆமா, உங்க அம்மா வெக்கப்படுவாங்களா?
அப்பா வெக்கப்பட சொல்லுங்கப்பா அம்மாவை.
ஆ, ஐயோ அம்மா!
அப்பா கல்யாணம் அன்னைக்கு அம்மா வெக்கப்பட்டாங்களப்பா?
வெக்கப்பட்டாங்களா?
நீங்க என்ன பண்ணீங்கப்பா அம்மா வெக்கப்படும் போது?
பார்த்தேன்டா, ரசிச்சுட்டு.
அதாவது எத்தனை கல்யாணம் ஒருத்தர் பண்ணிக்கலாமா?
ரெண்டு கல்யாணம்.
ரெண்டு பண்ணிக்கலாம்ல.
ம்
உங்க அப்பாட்டே அம்மாட்டே யார்ட்டே ஒரு வார்த்தை கேட்டு கொஞ்சம் சொல்லிடுறேன்.
அம்மா ரெண்டு கல்யாணம் பண்ணலாமாப்பா?
கல்யாணம் தான்டா பண்ணணும்.
ஏன்
நம்மலாம் இந்தியன்ஸில் ஒரு கல்யாணம் தான் பண்ணுவோம் நம்மலாம்.
வேற யாரும்மா ரெண்டு பண்ணுவா?
ஃபாரின்லலாம் பண்ணுவாங்கடா ரெண்டு மூணு கல்யாணம்லாம்.
அம்மா ரெண்டு வெளிநாட்டுக்கு போனா ரெண்டு கல்யாணம் பண்ணலாமாம்மா?
அது அவங்க கல்ச்சர்டா, இது நம்ம கல்ச்சர். ஒரு கல்யாணம் தான் பண்ணணும்.
கல்ச்சர் என்ன என்ன ஆகுதுமா?
கலாச்சாரம்,
கலாச்சாரம் என்னம்மா?
பண்பாடு.
பண்பாடுனா என்னம்மா?
அண்ணாச்சிக்கிட்டே கேட்டேன்.
நம்ம தமிழ் கலாச்சாரம் பண்பாடு ரொம்ப அழகா சொன்னாங்க. ஒரு பெண் நம்மளை கிராஸ் பண்ணி போறாங்கன்னா அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு ஆகலைங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்?
தாலி கட்டியிருந்தா
கழுத்துல தாலி கிடக்கும்ல ஐயா. பையன் வந்து ஒரு பையன் அப்படி கிராஸ் பண்ணி போறான்னா இவருக்கு கல்யாணம் ஆயிட்டா ஆகலையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்?
கேட்டு கண்டுபிடிக்கலாம்.
கூப்பிட்டு கேட்டுடலாமா?
ம்,
இப்போ என்னைய பார்த்தா எப்படி தம்பி தெரியுது?
கல்யாணம் ஆகாத மாதிரி தெரியுது.
கல்யாணம் ஆகாத மாதிரி கை கைத்தெடுங்க அவனுக்கு ஒரு வாட்டி.
உங்க பார்த்தா கேவலமா தெரியுது.
என்னைய பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
கேள இல்லை, கிழவன் கிழவன் சொல்றான்.
உனக்கு தானே சொட்டை விழுந்துருக்கு, அதான் உன்னைய தானே அவன் சொல்லுவான்.
எனக்கே இல்லை.
என்ன படக்குன்னு தூக்கி அமிச்சாம. இது என்ன கேரக்டர் மாதிரி இங்க இருக்கிறது?
மாமியார் கேரட்.
மாமியார் கேரக்டர். ஒரு மாமியாருடைய வேலை என்னம்மா?
பெருக்கணும்.
பெருக்கணுமா? மாமியார் வந்து மருமகளை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கலாமா? என்னெல்லாம் செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துறாங்க?
வீடு பெருக்கணும், சாமான் கழுவணும், வாசல்ல அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி பெருக்கணும், வீடு பெருக்கணும்.
இதுக்கு பேர் தான் ஐயா கொடுமைப்படுத்துறது. அஞ்சு மணிக்கு எந்திக்க முடியுமா? நல்ல தூக்கம் வர்ற நேரம் தானே. ஆ
அம்மா இதோ காலைல எழுந்த உடனே கோலம் க கோலம் போடுறதுக்கு கஷ்டமா இருந்துச்சா?
ஃபர்ஸ்டெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பழகிடுச்சு. வேற வழி இல்ல.
பழகி போச்சு.
இல்லன்னா பக்கத்து வீட்ல போயிட்டு அத பெரிய விஷயமா ஆக்குவாங்க. அவங்க ஸ்ரீ தெரு ஃபுல்லா பேசுவாங்க. ஓ இதுக்கு
ஏகப்பட்ட பிரச்சனை உள்ள ஓடும் போல் இருக்கு.
நாலு பேர் கேட்பாங்க. கோலம் போடலையா அஞ்சு மணிக்கு உங்க மாமியார் வந்து சொன்னாங்கன்னா, அதுக்கு ஒரு கோலத்த போட்டு போயிடலாம் நாலு பேர் கேட்கறதுக்கு.
நாலு பேர் வந்து ஒவ்வொரு டைப்பா கேட்பாங்க. என்னம்மா நீ அஞ்சு மணிக்கு எந்திக்க மாட்டேன்னு சொன்னியா, உங்க மாமியார் சொன்னாங்க அப்படின்னு. இல்லையா?
அவங்கள மாதிரியே பேசுறீங்க அப்படியே.
ஆட பாவியா, எங்க பாட்டி மாதிரியே பேசுறியா நீ.
அப்பா அலாரம் வச்சிடுவாங்க. அதாவது அந்த சவுண்டு கேட்டு அப்பா எழுப்பி அப்பா வேலைக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னு எழுப்புவேன்.
குழந்த அஞ்சு அஞ்சு மணிக்கு எழுப்பி விடுவா. குழந்த தான் எந்திரிச்சு.
அஞ்சு மணிக்கு உங்களை எழுப்பி விடுறாப்லையா?
ஆமாம்,
நீங்க போய் அவங்கள எழுப்பி விடுவீங்க.
பௌ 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 பௌ.
அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க. நான் கிளம்பி போயிடுவேன் வேலைக்கு.
பௌ பௌ. உங்க பாட்டி இருக்காங்கல்ல, உங்க அம்மாவை இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது கொடுமைப்படுத்திருக்காங்களா வீட்டுல?
கல்யாணம் ஆன புதுசுல.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாயமுறா.
கல்யாணம் ஆன புதுசுல பாட்டி வந்து எங்க அம்மாவை சில சின்ன சின்ன விஷயங்கள்ல கொடுமைப்படுத்திருக்காங்க. என்ன பாப்பா அது?
அதான் நான் இப்ப சொன்னேன்.
அதைத்தானையா சொன்னேன்.
ஆ ஒன்று சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்ட.
என்ன சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
இதோ அப்பா அம்மா டெய்லியும் சண்டை போட்டே இருப்பாங்க. ம் இதோ நாங்கள் நாங்கள் சில டைம் அப்பா ஊருக்கு போகிறோம், நைட் டைம்ல சொல்லுவோம், அப்போ டென்ஷன் ஆயிடுவாரு.
ஆறு மணிக்கு அப்படியே வேலை முடிஞ்சு டயர்டா வந்து என்னடா பவு பவு சொல்ற புறம் போட்டு கொடுத்துட்டு பவு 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 பவுவா. என்னங்க நாங்க எங்க அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கோங்க அப்படின்னு உங்க அப்பா என்ன சொல்றாரு?
ஏதோ பேய் மாதிரி முழிப்பாரு, அதுக்கப்புறம் டென்ஷன் ஆகாது.
பேய் எப்படி முழிக்கும்? ஊருக்கு போறேன்னு பேய் மாதிரியே அப்படியே முழிச்சிருக்கேன். ஆமா, ஒரே ஒரு டவுட் மட்டும் ஒன்று கேட்டுட்டோமா, கல்யாணம் பண்ணுனா லைஃப் ஜாலியா இருக்குமா, கல்யாணமே பண்ணிக்கலன்னா லைஃப் ஜாலியா இருக்குமா?
கல்யாணம் பண்ணாதான் லைஃப் ஜாலியாக இருக்கும்.
கல்யாணம் பண்ணலைன்னா என்ன ஆகும்?
கல்யாணம் பண்ணலன்னா சந்தோஷமாவே இருக்காது.
அது கடைசி வரைக்கும் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு கெங்கன்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். என்ன உங்க அப்பா சந்தோஷமா இருக்காருல்லம்மா?
ம் ம்
உங்க அம்மா சந்தோஷமா இருக்காங்கல்ல? உங்க பாட்டி சந்தோஷமா இருக்காங்களா?
ம் கண்டிப்பா அது மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
வாய்ப்பே கிடையாதுயா. இங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்காங்கன்னா அங்க எரியத்தானே செய்யும். உங்க மருமகளை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஆ, நல்ல சமையல் செஞ்சா பார்த்து அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
நல்ல சமையல் கேட்டரிங் படித்த பிள்ளையா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காப்ல. இது வரைக்கும் உங்க மாமா உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு கேளுமா.
இது வரைக்கும் மாமா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு?
மாமனார் இல்லைப்பா, இப்போ மாமியார் தான் கார் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஏதாவது லாரி கீரி வாங்குற ஐடியா வச்சிருக்கீங்களா? எதா இருந்தாலும் சொல்லிவிடா, உங்க மாமியார்ட்ட சொல்லி வாங்கணும். எல்லாரும் ஒரே ஒரு கல்யாணம் மட்டுமே பண்றாங்களா, அது ஏன் தம்பி?
ஒருத்தவங்க நல்லா போனாங்கன்னா இன்னொருத்தவங்க போனாங்கன்னா பிடிக்காது, அதனால தான் ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க.
ஒரே ஒரு கல்யாணம் பண்ணா ஒருத்தருக்கு ஒருத்தர், உனக்கு நீ எனக்கு நான், எனக்கு நீ உனக்கு நான், அப்படி சந்தோஷமா இருக்கலாமியா. ரெண்டு மூணு கட்டினா ரொம்ப கஷ்டம் என்ன தம்பி?
ம் ம்
காலையில பதினோரு மணிக்கு இங்கேயும், பன்னெண்டு மணிக்கு அங்கேயும், மூணு மணிக்கு அங்கேயும் மெயின்டைன் பண்ண முடியாது இல்லையா? ஏன் ஒரே ஒரு கல்யாணம் பண்றாங்க? ஹலோ, அங்கே ஏன் ஒய்ஃபுட்டு என்னையா பேச்சு வண்டி கிடக்கு, இங்கே வாயா. ஆ தம்பி நீங்க சொல்லுங்க தம்பி, எல்லாரும் ஒரே ஒரு கல்யாணம் பண்றாங்களே, எதுக்கு?
என்ன தெரியுமா, போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க கல்யாணம்.
ஆ பயங்கர விவரமான ஆளா இருப்பான் ஐயா. ஆமா, இது வரைக்கும் நீங்க எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க புரோக்கர்? உன் பேர் என்ன சொன்ன?
கல்யாணம் சார், உங்க பேர் என்ன? தப்பு முக்கில.
சப்ப மூக்கனா? உன் பேர் காது.
உங்க பேர் வந்து கண்ணு.
நீ வந்து ஒரு ஒரு கொட்டை கழுத்தான்.
நீங்க வந்து பதக் சொன்னீங்க, பதக் சொன்னீங்க.
ஆள் ஆளுக்கு எங்களையே நாங்கள் நாத்திக்கிட்டோம்யா. உங்க கல்யாண நாள் அன்னைக்கு உங்க மேல ஏதோ ஒரு கம்ப்ளைண்டோட உங்க வீட்டில் வந்திருக்காங்கம்மா, அது என்னன்னு கேட்கலாமா?
ம் கேட்கலாம்.
பைக் என்கிட்ட கேட்டாப்ல வீட்டில். நான் என்ன சொன்னேன், நீ சாமி கிட்ட ப்ரே பண்ணு, அமைதியாயிரு, அப்புறமா நான் வாங்கி தரேன்னு
ஆ
அவனு வரலையே சாமி, சாமி இடம் தமிழ் பேச சாமின்னா.
சொன்னேன். அதனால இப்போ எல்லாருக்கிட்டையும் சாமி கும்பிடாதீங்க, நான் ப்ரே பண்ண சாமி எதுவும் எனக்கு தரல.
ஏ ஒவ்வொரு எபிசோடுக்கும் ஒருத்தன் இப்படி வந்துடுறான் ஐயா. ஏ எதுக்காக நீ சாமியை டம்மி பீஸ்ன்னு சொல்ற? நீ
அதான் எதுவுமே குடிக்கலையே. ம்
எதா இருந்தாலும் சாமிகிட்ட கேள்றான், சாமிகிட்ட கேள். இவனு கேட்டு கேட்டு பார்த்துருக்கான். இது வரைக்கும் ஸ்கூட்டர் வீட்டுக்கு வந்து பாடு இல்லை. அப்புறம் சாமியை போய் டம்மி பீஸ்ல அப்படி சொல்லக்கூடாதா? டம்மி பீஸ் யாரு?
எங்க மம்மி தான்.
நீ ஒன்றும் இல்லை, சாமி கிட்ட ஒரு தம்பி பாப்பா கேளு, உடனே கிடைக்கும் பாரு.
எங்க கிடைக்கும்? அது எம்மி பீச் பாப்பா தான் கிடைக்கும்.
இவன் கொஞ்சம் வில்லங்கமான ஆளாக தான் இருப்பான் உங்களுக்கு. நீங்கள் பாட்டில் எல்லாம் சாமி கிட்ட கேளு சாமி கிட்ட கேளுன்னு சொல்லாதீங்க. அவன் சாமியே டம்மி ஆக்கிவிட்டான். ஆமாம், இப்போ உனக்கு பைக் வந்து உங்கள் அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்கம்மா. ஆமாம், பின்னாடி அவன் எந்த பொண்ணை வச்சு நீங்கள் கூப்பிட்டு போவீங்கம்மா?
தெரிஞ்ச பொண்ணு தான்.
பாப்பா, நீங்கள் பைக்கில் போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா?
ஆ
இவரை நம்பி பின்னாடி உட்கார முடியுமா?
ஆ
எங்கேயாவது கழுகு கூட்டத்துக்குள்ள கொண்டு தலைகீழ கவுத்திட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ, பைக்ல இருந்து இறங்கிடுவேன்.
உங்கள் அந்த பாப்பாவை தூக்கி பின்னாடி வச்சுக்கிட்டு பைக் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எங்கே போவீங்க தம்பி? முதல்ல
பிரியாணி கடைக்கு. பிரியாணி கடைக்கா?
நேரே போய் பிரியாணி கடையில் பிரியாணி வாங்குறீங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்றீங்க, திரும்பி வந்து பைக் எடுக்கிறீங்க. எங்கே போவீங்க?
சன்னசோடுக்கு.
அங்கே போய் என்ன வாங்குவீங்க?
பாத்திரம்.
என்ன பாத்திரம்?
நான்வெஜ் பாத்திரம். நான்வெஜ் பாத்திரமா?
உன்னை பார்த்து உன் ஒய்ஃபே சிரிக்கடா. நீங்க சொல்லுங்க, பைக்ல பைக்ல ஏறினா முதல்ல எங்க போவீங்க நீங்க?
இப்போ கீழே இறங்கி போகலாமா? மாலுக்கு.
நேர மாலுக்கு கொடுங்கங்க வண்டியை. அங்க மாலுக்காக மாலுக்கு நீங்க எதுக்குமா போக சொல்றீங்க?
மாலுக்கு போனால் நிறைய ஏசி இருக்கும்.
ஏசி தாயா பெரிய பிரச்சனையா இருக்கு, எங்க பார்த்தாலும் வெயில். முதல்ல ஏசி நல்லா ஜில்லுன்னு இருக்கும், அப்பாடா அப்படின்னு போய்
அடுத்தது சாப்பாடு.
ரெண்டு சரியான சாப்பாடு ராமர்களா இருக்கும் என்ன? சரிம்மா, ரெண்டு பேரும் போய் பிரியாணியை சாப்பிட்டீங்க.
ஆ
அடுத்து தம்பி வந்து ஏதோ பாத்திரம் கடைக்கு போறேங்கிறான். நீங்க எங்க போகலாம் போலன்னு ஐடியால இருக்கீங்க?
Cinema theatre.
Cinema சாப்பிட்டு முடிஞ்சா பாத்திர கடைக்கு யாரா போவாங்களா? நேராக அதாவது இதுதான் கல்யாணம் கட்டணுங்கிறது. ஒரே நேரம் தேட்டருக்கு நேர பங்க போய் ஒரு படத்தை பார்த்துட்டு தேட்டர்லேருந்து வெளியே வந்தோன்னே எங்கே போவீங்க? முத படம் முடியட்டும், அப்புறமா சொல்கிறேன். என்ன படம் இப்போ தானே ஓடிட்டு இருக்குண்ணே. ஓகே, ரெண்டு பேருக்கு நல்லா கை தட்டிடலாமா? ஓகே தம்பி, உனக்கு இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்கா ராஜா?
ஸ்கூலுக்கு போனோம் லாஸ்ட்டா.
ஆ
ஸ்கூல்ல மிஸ் கிட்ட போயிட்டு இவன் ஒரு தப்பு பண்ணான்னு கூட்டு போனோம். அவன் அங்க போயிட்டு எல்லா தப்பும் எங்க அப்பா மேல தான் இருக்கு.
ஆ
எங்க அப்பா தான் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல. அதனால தான் நான் ஒழுங்கா படிக்கல அப்படின்ட்டு.
தம்பி, அப்பா ஏதாவது தப்பு தப்பு பண்ணுறாரா?
ஆமாம், என் கூட விளையாடவே மாட்டேங்கிறாரு.
என்ன
வீட்டுக்கு லேட்டாக வர்றாரு.
வீட்டுக்கு லேட்டாக வராரா?
ம், இதோ ஆஃபீஸ்க்கு போயிட்டு
எங்கே போயிட்டு வர்றாரு? ஆஃபீஸுக்கு போய் இப்போ நானும் ஆஃபீஸுக்கு தான் போகிறேன்.
அவர் அவர் வந்து என் கூட ஆஃபீஸ் வேலையே பார்த்துக்காரு. என் கூட விளையாடவே இல்லை.
கொஞ்ச நேரம் லேப்டாப்பை கவுத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபேமிலி கூட விளையாடலாம்ல.
கண்டிப்பா இதுக்கப்புறம் பண்ண.
உங்கள் அம்மாவாவது கவனிச்சுக்கிறாரா இல்லை அவங்களையும் கவனிக்கிறது இல்லையா?
அவங்களும் கண்டிக்கல.
எங்கங்க அவர் வேலை வேலைன்னு வேலையிலே இருக்காரே தவிர குடும்பத்தை இப்போ கொஞ்ச நாளாக பார்க்குறதே இல்லைங்க. கம்ப்ளைண்ட் நீங்கள் சொல்லலை, இவன் சொல்கிறான் உங்கள் மேலே. அதனால் அதை கொஞ்சம் மாற்றிக்கிடு. ஓகே ஓகே, கை தட்டிடலாமா? அருமை. ஓகே, பாப்பா மேலே ஏதோ குற்றச்சாட்டோட வந்திருக்கீங்களா மாமா?
பசங்கெல்லாம் ரைம் சொல்லுவாங்க.
ம்
இவன் நல்லா தான் சொல்லியிருப்பா, வேற யாருன்னா நல்லா சொல்லிட்டாங்கன்னு சொன்னா உடனே டென்ஷன் ஆயிடுவா.
நல்லா சொல்றது முக்கியமா இல்ல என்ன தானே புகழ்?
இவரு இவர்கிட்ட ஒரு ரைம்ஸ் கேட்போம், நீங்க ஒரு ரைம்ஸ் பாடுங்க.
ஆ ஆ
இந்த ரெண்டு ரைம்ஸ்ல எது நல்லா இருக்குன்றத உங்க அம்மாட்ட கேட்போமா?
ஆ
ஆ தம்பி ஒரு ரைம்ஸ் பாடுங்க.
ரக்கிட்ட ரக்கிட்ட ஹூ ரக்கிட்ட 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 ஹூ ரக்கிட்ட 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 ஹூ ரக்கிட்ட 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 ஹூ.
இது எத்தனை வகுப்பு பாடத்துல தம்பி இருக்கு? எல்கேஜியில் இருக்கா, யூகேஜியில் இருக்கா?
வைக்கல.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவ்வளவு கேவலமா போயிட்டேன் நானு.
யூகேஜியில் வருதான். ரக்கிட்ட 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 ஹோ ரக்கிட்ட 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 ஹோ அப்படின்னு. பாப்பா நீங்க ஒரு ரைம்ஸ் ஒன்று பாடுங்கம்மா.
சின்ன சின்ன பூனையாம், சீரிப்பாயும் பூனையாம், கண்ணங்கரி பூனையாம், கருப்பு மீசை பூனையாம், எலியை பிடிக்கும் பூனையாம், இளவரசர் பூனையாம், புலியை போன்ற பூனையாம், புத்திசாலி பூனையாம்.
கை தடியா கை தடியா கை தடியா கை தடியா. மாமியார, உங்க பையன் நல்லா ரைம்ஸ் பாடினாப்லையா, உங்க மருமகா நல்லா ரைம்ஸ் பாடினாங்களா? மருமக தாயா நல்லா ரைம்ஸ் பாடியிருக்காப்ல. இதுதாங்க நியாயமான ஒரு மாமியார். மாமோய் மாமோய், ரெண்டு பேரும் ரைம்ஸ் பாடினாங்களா மாமா?
எஸ் மாமா.
இதுல யாரு நல்லா பாடினா மாமா?
எனக்கு முதல்ல உச்சா வருது மாமா.
யோ, உன் ரைம்ஸை கொண்டு தூக்கி தூர போறியா, உச்சா வருது எனக்கு. தெரியாம கேட்டேன் மாமா. சரி, போன காரியம் சோகமா முடிஞ்சுதா? என்னடா ஒரே ஈரமா இருக்கு?
உச்சா தண்ணி.
ஏய், சீ.